சார் சார் எடுங்க சார், எடுங்க எடுங்க. அநியாயம் அராஜகம், எடு எடு.
எங்க போய் குட்டிக்கார வச்சுக்கிட்டு நம்ம எங்க போய் போய்க்கிறோம்? யாரோ ஒருத்தர் பண்ற தப்புக்கு யாரோ போய்க்காத எங்க காசுல போய் போய்க்கிறோம். எந்த அதிகாரியா வரட்டும். ரோட் மேல நிக்கிறோம், ரோட் மேல நிக்கிறோம். ஓடிங்க, எவ்வளவு சாமான் ஓடிக்கிறீங்களோ? தப்புக்கு எல்லா கடைகளுக்கும் பாதிப்பு பண்ணக்கூடாது. ஐஎஸ்ல ஐஎஸ்ல உங்களுக்கு கொஞ்சம் போய் கொடுத்தாங்கன்னா நாங்க அப்பா அங்கே போயிடுவோம். நீங்க சின்ன சின்னதா வச்சுக்கன்னு சொன்னாங்க, நாங்க பெரிய வண்டி.
அன்னைக்கு நான் செத்து விட பாரு. நான் அவளை கேட்ட கேள்விக்கு எனக்கு இன்னைக்கு இருக்குது. நான் இங்கே செத்துருவேன். அதுக்கு யாரும் நீங்க சாட்சி. இங்க வண்டி விட்டா நான் செத்துருவேன் பாரு. இல்லைன்னா அந்த பொம்பளை கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு இல்ல, என்னைக்கு சொன்னாங்க தெரியும் எனக்கு. ஆ? தாலியா இருக்குன்னா இதோ அந்த மீராபாய் செத்து காரணம் இந்த பொம்பளை தான். எவ்வளவு கா சாபம் தெரியுமா? ஆ எவ்வளவு சாபம் தெரியுமா? தாலியா இருக்கா தாலிக்கா செத்து போகும். எவ்வளவு பேச்சுனா எல்லாம் பக்கத்துக்கு பக்கத்துல கேட்டு பாருண்ணா. இல்ல எவ்வளவு காரணம் கேட்டு பாருண்ணா. எவ்வளவு எவ்வளவு காரணம் தெரியுமாண்ணா? சாப்பிட கொஞ்சமா சாப்பிடணும், மண்ணு தோன்றது போற இல்ல செத்துருவான்றது.
மழையில வீட்டுல எல்லாம் தண்ணி இந்த அளவுக்குண்ணா பிரஸ்காரங்க கூட வீடியோ குடுத்துறாங்க எங்க வீட்டாண்ட. இந்த அளவுக்கு தண்ணி வீட்டுல அங்கேயும் போய்க்க முடியல, இங்கேயும் போய்க்க முடியல, எங்க போய்க்கிறது?
முன்னாடி இருக்கிறவங்க முன்னாடி வர்றவங்க நாங்க ரோட்ல வரோம். அதான் ஓய்ங்க வச்சு நாங்க ஓய்ங்க வைப்போம் கடை. வேற ரோட்ல தான் நிப்பாட்டிக்கிறோம், ரோட்ல தான் நிக்கிறோம்.
எங்க பேர் வந்து அகிலாண்ணா. நாங்க இந்த கும்மிடிப்பூண்டியில இருபது முப்பது வருஷமா வாழ்ந்துக்கின்னு வரோண்ணா. கும்மிடிப்பூண்டி இந்த பேரூராட்சியில தானே இருக்கிறோம். எங்க வீட்டுக்கு பட்டாவும் இல்லை, எதுவுமே இல்லை. இந்த வந்த மழையில எங்க வீடெல்லாம் தண்ணி வந்து பூந்துச்சுண்ணா. எங்க பொருள், எங்க பைக்கு, தின்றது எல்லாம் போயிடுச்சுண்ணா. துணி மணி எல்லாம் போயிடுச்சு. ஒரு ஒரு வாரத்துக்கு போய் சமுதாய கூடத்துல இருந்தோம். ஏதோ ஒரு மாசமா கடை வைக்கல. கடை வைக்க வந்தாலும் ரோட்டுக்கு போக சொல்றாங்க. மேலே வச்சாலும் கடைக்காரங்க சண்டை, கேள்வி கேட்குறாங்க. நாங்கள் எப்படி தான் போய்க்கிறது? எங்களுக்கு இடம் கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு மாதம் ஆக்கிட்டாங்கண்ணா. எங்களுக்கு இடம் கொடுத்தா தானே நாங்கள் போய்க்கிறது. இதோ இந்த பின்னு ஊசி தான், இது கூட போய்க்க விடாது எங்களை இப்படி பண்ணுறாங்க. மேலே போனால் மேலே வராதிங்கன்னு கடைக்காரங்க, ரோட்டில் போனால் ஹைவேக்காரங்க, இந்த பஞ்சாயத்துக்காரங்க இந்த போலீஸ்காரங்க போவே விடாதுன்னு சொல்கிறாங்க.
அப்படி கூட வேணாம், கொஞ்சோண்டு போய்.
சின்னதாக காவாக்கு ஒட்டி சின்னதாக கடை போட்டு போயிச்சா கூட எங்களை போய்க்க விடாத பண்ணுறாங்களேண்ணா. நாங்கள் இந்த கிடைக்கிற இரநூறு முந்நூறுரூபா கூட எங்கள் பசங்களை ஸ்கூல் அனுப்பணும். எப்படி ஒரு டி டிஃபன் எப்படி செய்கிறது, சோறு எப்படி செய்கிறது, நாங்கள் எப்படி சாப்பிட்றதுன்னு ஒரு மாதம் ஆயிடுச்சு கடை வச்சு. எங்களுக்குன்னு இடம் கொடுத்தா தானே நாங்கள் போய்க்க முடியும். அது கொடுக்குற வரைக்கும் அந்த நாலு நாளுக்கு சின்ன வண்டி, நான் ரொம்ப பெருசு இல்லை, சின்ன ஒரு ட்ரே வண்டி தான் வச்சுருக்குறோம். அதை கூட ரோட்டில் தள்ளி பிடிச்சி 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 தள்ளி விட்றாங்க. நியாயமே இல்லாத பண்ணுறாங்க. எங்களுக்கும் கொஞ்சம் மனசு இறங்கி ஒரு நல்லது பண்ணுங்க, எங்களுக்கு ஒரு நல்லது பண்ணுங்க. நாங்கள் குறிக்காரங்கன்னு சொல்லி ரொம்ப மட்டமாக பார்க்குறாங்க. குறிக்காரங்கன்னு சொல்லி வாயில் வரதெல்லாம் கேட்குறாங்க. ரோட்டில் போகணும் வண்டியை தள்ளுறாங்க. மனசாட்சியாக எங்கள் மேலே இறக்கம் தயவே இல்லை இவங்களுக்கு. நீங்கள் தான்ப்பா கவர்மெண்ட்டு தான் எதனா ஒரு தயவு பண்ணணும். நீதி நீங்கள் தான் தரணும்ப்பா. நன்றிப்பா.
Yeah.